தேவன் அறிவிப்பது நம்முடைய மிகப்பெரிய ஒரு கடமையாக இருக்குது இல்லை? நிறைய நேரங்களில் நிறைய மக்களுக்கு அவங்க காடுடைய கேரக்டர்ஸ் அறிவிங்க, காடை குறித்து சொல்லுங்க. அதுதான் பிரசங்கியாளர்களை கடவுள் சூஸ் பண்றாரு. அவர் சிலரை அப்போஸ்தலர்களாகவும், சிலரை தீர்க்கதரிசிகளாகவும், சிலரை சுவிசேஷகராகவும், சிலரை மேய்ப்பராகவும் எடுக்கிறாரு. கடவுள் செலக்ட் பண்றாரு. வேலை பாருங்க, போய் என்னுடைய வேலையை போய் செய்யுங்கன்றாரு. ஏன் வேலையை போய் செய்யுங்க, என்னை குறித்து எல்லாருக்கும் அறிவிங்கன்னு சொன்னா இவங்க என்ன பண்றாங்க, காடை குறித்து சொல்லுங்கப்பான்னு சொன்னா இவங்க பயோகிராஃபியை சொல்றாங்க, இவங்களுடைய டாக்குமெண்ட்ரியை சொல்றாங்க, இவங்க லைஃப் ஹிஸ்டரியை சொல்றாங்க. ஸோ பிரசங்கம், எல்லாரும் பிரசங்கம். பிரசங்கம்னா என்ன? முதல்ல அதை அவங்க மக்களுக்கு என்னன்னா, இதுக்கு பேரே என்னன்னா, இதுக்கு பேரை ஒரு பேர் வச்சுக்கிறாங்க தமிழ்ல பிரசங்க பீடம். தமிழ்ல வச்சுக்கிற பேர் என்ன? பிரசங்க பீடம். இதுக்கு புல்பீட் ஆங்கிலத்தை சொல்லுவாங்க, இதுக்கு பேர் பிரசங்க பீடம். இந்தியன் கிறிஸ்டியன்ஸ் என்ன நினைக்கிறாங்க, இந்த பிரசங்க பீடத்துல நின்று எவன் எது பண்ணாலும் சொன்னாலும் அது என்னதான், அது பிரசங்கம் நினைக்கிறாங்க. கிடையாது சார். பிரசங்கம் எது? காடை குறித்த விவரிப்பதுதான் பிரசங்கமாக இருக்கிறது. தேவோட வாக்குத்த, தேவோட வார்த்தைகளை சொல்லிக் கொடுப்பது பிரசங்கமாக இருக்கிறது. ஸோ ஜனங்க பிரீச்சர்ஸ் எப்படி ப்ரீச் பண்றாங்கன்னா, போய் கடவுளை அறிவிக்கிறேன்னு போறாங்க, கோயிலுக்கு போறாங்க. பட் இவங்க கடவுளை அறிவிப்பதில்லைன்னு நல்லா விளங்குது நமக்கு. ஏன்னா மக்களுக்கு கடவுளை குறித்துன்னு பெரிய புரிதல் எனக்கு இன்னைக்கு வரைக்கும் பெருசா கிடையாது அவங்களுக்கு. அவங்க கடவுளை குறித்து அறிவிக்கிறன்ற பெயர்ல போயிட்டு அவங்க என்ன சொல்றாங்க, தங்கள் வாழ்க்கையில சொந்த அனுபவங்கள், எல்லாம் சொந்த அனுபவங்கள். இந்த இந்த பிரீச்சிங்லாம் நீங்க கேட்டிருப்பீங்க. பிரசங்கம் சொன்னா அவங்களுடைய லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ், ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன? நீங்க கேட்டா பிரசங்கத்தை மட்டும் தான் கேட்கணும். நீங்க மற்ற சாட்சிகளையோ மற்ற டாக்குமெண்ட்ரி ஸ்டோரிஸையோ மற்ற பயோகிராபிக்கல் ஹிஸ்டரி எல்லாம் நம்ம கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்க நல்லா கவனிங்க, பிரசங்கத்தை எப்படி பண்றாங்க அப்படின்னா, ஒரு சினிமா எப்படி ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சினிமா ஆரம்பிக்கிற விதம் பாருங்க. ரீல் போடுறாங்க, அதுக்கு பேரு நல்லா ரீல் விடுறாருன்றாங்கல்ல, அதான் ஃபர்ஸ்ட் ரீல் போட்டுருவாங்க. ஃபர்ஸ்டே 29 ரீல் அப்படின்னு போட்டுட்டு ஒரு குக் கிராமத்தை காமிக்கிறாங்க. அந்த குக் கிராமத்துல ஒருத்தர் டெலிவரி பிறக்கிறாங்க. அந்த குக் கிராமத்தை பிறக்கிற அந்த குழந்தை அப்படியே அந்த சமுதாயத்தில் ஏழையாக வளர்க்கப்படுறாரு, சாப்பாடு தண்ணி இல்லாமல் வளர்றாரு. இதெல்லாம் காமிக்கிறாங்க இந்த படத்தை காமிக்கும் போது. சாப்பாடு தண்ணியில் வளர்றாங்க, ரொம்ப கஷ்டத்தில் வளர்றாங்க. அவங்க அம்மா செங்கல் சூழல் எங்கே வேலை பார்க்குறாங்க. இதுக்கப்புறம் அதை எங்கேயோ பள்ளிக்கூடத்தை சேர்க்குறாங்க, பள்ளிக்கூடத்தை போய் படிக்கிறாங்க. அதுக்கப்புறம் டீனேஜில் பாவம் செய்கிறாங்க, பாவையாக கெட்டு போகிறாங்க, கெட்டு போய் பாவத்தில் போகிறாங்க, அப்புறம் திருடனா மாறிடுறாங்க.
இப்படியே கதை போகும்போது அதுக்கப்புறம் ஒரு நாள் கடவுள் அவர் சந்திக்கிறாரு. கடவுள் அதுக்கப்புறம் அவங்க திருந்திடுறாங்க. அப்ப நல்லவங்களா மாறிடுறாங்க. இப்போ நான் நல்லா இருக்கிறேன், இதுதான் என்னோட வாழ்க்கையில கடவுள் செஞ்ச அற்புதம் அப்படின்னு சொல்லி இதையே ஒரு மணி நேரமா அவங்க என்ன பண்றாங்க, ரீல ஓட்டுறாங்க. இவங்க கூட என்ன நினைக்கிறாங்க, அருமையான பிரசங்க ஐயா, அந்த பிரசங்கியார் ஒருத்தர் வந்தாரு, அவர் வாழ்க்கை அவர் கடவுளை குறித்து நல்லா சொன்னாரு. தப்பு, அவர் கடவுளை குறித்து சொல்லுங்க, அவருடைய வாழ்க்கையில் நடந்த அவருடைய வாழ்க்கையின் அனுபவத்தை தான் பேசியிருக்கிறார். நீங்க ஒரு மணி நேரம் கேட்டது கடவுளை பற்றியதல்ல, நீங்கள் ஒரு மணி நேரம் கேட்டது அவருடைய லைஃப் ஓன் எக்ஸ்பீரியன்ஸ், அவருடைய வாழ்க்கையில் நடந்த சொந்த அனுபவங்கள், அல்லது அவருடைய சொந்த டாக்குமெண்ட்ரி, அல்லது அவர்களுடைய சொந்த பயோகிராஃபி, அவருடைய சொந்த அனுபவங்களை தான் நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, ஒரு மணி நேரமா கேட்டு இருக்கிறீங்க. இந்த ஒரு மணி நேரம் இப்படி நீங்க கேட்டுக்கொண்டு இருந்ததுனால இதனால உங்களுக்கு கடவுளை நீங்க அறிந்து கொள்ள முடியுமானா, நான் சொல்லுகிறேன், இதனால் நீங்கள் கடவுளை அறிந்து கொள்ளவே முடியாது. கடவுளை அறிந்து கொள்ளணும்னா கடவுளை பற்றி நீங்க கேட்கணும். எதுவும் நம்புறீங்க? கடவுளை அறிந்து கொள்ளணும்னா நீங்க யாரை பற்றி மட்டும் தான் கேட்கணும், கடவுளை பற்றி மட்டும். அவருடைய கேரக்டர் என்ன, அவருடைய குணாதிசயம் என்ன, அவர் எப்படிப்பட்டவர். இது இங்க ரீல்லாம் ஓட்டி இருக்க முடியாது, இங்க லைஃப் ஹிஸ்டரிலாம் சொல்லி இருக்க முடியாது, இங்க டாக்குமெண்ட்டை சொல்ல முடியாது. இதுதான் பாருங்க, இது ஒரு ஊழியம் சொல்லி இன்னைக்கு நிறைய பேர் பண்றாங்க. அப்படி அவங்க லைஃப் ஹிஸ்டரியில சொல்றது எதுவுமே இல்லைன்னா அடுத்தவங்க லைஃப்ல இருக்கிற ஹிஸ்டரி எடுத்து என்ன பண்றது, பேசுறது. நேற்று ஒரு பாஸ்டர், உன்னை பத்தி நான் என் பிரசங்கத்தெல்லாம் சொல்லிக்கிறேன். ஐயோ, நானா என் காஸ்பல், நானா ரட்சகன், நானா சுவிசேஷகன், நான் என்னை பத்தி மக்களுக்கு சொல்லி என்ன வந்துட போகுது, என்னால் அவங்களுக்கு ஏதாவது உதவி பண்ண முடியுமா, என்னால் அவங்களுக்கு ஏதாச்சும் சேவ் பண்ண முடியுமா, என்னால் ஒண்ணுமே பண்ண முடியாது, நான் கிடையாது காடு. அப்போ உன் சைடு சொல்றதுக்கு எதுவுமே இல்லைன்னா எடுத்து யாரையாச்சும் எடுத்து என்ன பண்றது, சொல்லிடுது. கொஞ்ச நாள் என்னை பத்தி சொல்றது, அப்புறம் இன்னொரு நாளைக்கு இன்னொருத்தரை பத்தி. சோ இது பிரசங்கம் என்று நினைக்கிறாங்க. இது கிடையாது பிரசங்கம். பிரசங்கம் என்றால் என்ன? I am that I am, இருக்கிறவராகவே இருக்கிறேன், நேற்றும் இன்றும் என்றும் மாறாமல் இருக்கிறேன். இந்த மாறாத கடவுள், மாறாத அன்பு, மாறாத வல்லமை, இந்த மாறாத தேவன், இவர் எப்படிப்பட்டவர், எப்படி இருக்கிறார், இவருடைய தன்மை, குணம், இவருடைய இருதயம், இவரை குறித்து சரியான விதத்தில் பிரசங்கிப்பதுதான் பிரசங்கமாக இருக்குது. ஒரு விசுவாசி தேவனை இப்படி அறிந்து கொள்ளும் போது, கடவுளுடைய கேரக்டர்ஸை புரிந்து கொள்ளும் போது, கடவுளோடு கூட அவங்க நீடிய காலம் என்ன செய்ய முடியும், இருக்க முடியும். ஐ மீன், சும்மா லைஃப் ஹிஸ்டரின்னு சொல்லி டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. இன்னைக்கு பெரும்பாலும் இதான் ஊழியம்னா பிரசங்கம்னா சம் ஸ்டோரிஸ் சொல்லணும், வாழ்க்கையின் அனுபவத்தை சொல்லணும். இவர் ரட்சிக்கப்பட்ட விதத்தை இதே தான் பாருங்க. இங்க ரட்சிக்கப்பட்ட 89ல நான் இயேசுவால் தொடப்பட்டேன், ஒரு குக்கிராமத்தில் படித்தேன், இப்படியாக இருந்தேன், இப்படியாக பாவியானேன், விஷம் குடித்தேன், சாகிற நிலைமைக்கு போனேன். அப்புறம் இயேசு என்னை ஒரு ராத்திரியில் என்னை வந்து சந்தித்தார். அப்புறம் இவங்க பார்க்குறாங்க, நீ விஷம் குடிச்ச உன்னை சந்திச்சாரு, உபவாசம் போற என்ன ஒரு நாளும் என்ன சந்திக்க மாட்டார் கடவுள். இன்னைக்கே நான் ஒரு பாட்டில் என்ன பண்றேன், விஷம் வாங்கி போய் குடிச்சு பார்க்குறேன், இன்னைக்காச்சும் சந்திக்கிறாரான்னு சொல்லி. அப்படி யாரும் வாங்கிட்டு போயிடாதீங்க. ஏன்னா இதெல்லாம் டாக்குமெண்ட்ரியே ரீல் விட்டு ரீல் விட்டு விஷம் குடிக்காத என்ன பண்ணிடுறாங்க, விஷம் குடிக்க வச்சிடறாங்க. அருமையானவர்கள் நல்லா கவனிங்க, இதுதான் பிரசங்கன் ஓட்டுறாங்க. அதுக்கப்புறம் சொல்றாங்க, அந்த அவர் இங்க மட்டும் பண்றது, அவர் கோயிலை மட்டும் கெடுக்கிறது இல்ல, உலகமெல்லாம் கெடுத்துருக்கிறாங்க. ஐயா அங்க போயிருக்காரு, ஸ்ரீலங்கா என்ன பண்றாரு, இதே ரீல் தான் ஓட்டுறாரு. அங்க போயிட்டு இந்த மாதிரி குக் கிராமத்துல பிறந்தேன், இப்படியாக வளர்க்கப்பட்டேன், இப்படியாக விஷம் குடிச்சேன் வாலிப வயசுல, இயேசு என்னை தொட்டார். ஸ்ரீலங்கால ரீல ஓட்டுறது. அதுக்கப்புறம் சிங்கப்பூர் போனேன், மலேசியா போனேன். இவங்க உலகம் முழுசும் சென்று சர்வ சிருஷ்டிகளுக்கும் சுவிசேஷத்தை அறிவியுங்கள் சொன்னா, இவங்க உலகம் முழுவதும் சென்று சர்வ சிருஷ்டிகளுக்கும் இவங்க டாக்குமெண்ட்ரி, இவங்களுடைய லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ், இவங்க பயோகிராபிக்கலையே சொல்லி சொல்லி கடைசியில உலகத்துக்கு நற்செய்தி போகாம என்ன பண்ணிடுறாங்க, சபையாரே தடுத்து விடுகிறார்கள். எத்தனை நம்புகிறீர்கள்? பட் நான் சொல்றேன், இந்த காடை வந்து நாம் அறிந்து கொள்ள வேண்டியது மிகப்பெரிய கடமையாக இருக்குது. கடவுளை நான் அறிந்து கொள்ள வேண்டியது என் கடமை. அது என்னை புரிந்து கொள்ள வேண்டும். அதை சொல்ற இடம் ஒரு 50 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டர் இருந்தா கூட பரவாயில்ல, அங்கே போயாச்சும் என்ன பண்ணிடணும், நான் கடவுளை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் இந்த உலகத்திலே நான் உயிர் வாழுகிற நாளெல்லாம் எனக்கு துணையா இருக்கிறவர், எனக்கு உதவி செய்கிறவர், என்னை தேற்றுகிறவர்.